நாங்கள் வீடியோ தான் எடுக்க வந்தோம், நாங்கள் ஷோரூம் ஓனர்ஸ் எல்லாம் இல்லை.
ஓனர் இல்ல.
அதை முதலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
பின் பிரேக் பிடிக்க முன்னுக்கும் கொஞ்சம் அந்த நாற்பது வீதம் வேலை செய்யும்.
ஆ இங்கே முன்னுக்கு முன்னுக்கும் லைட்டாக கொஞ்சம் ஒரு நாற்பது வீதம் ஐம்பது வீதம் இதில் வந்து அப்ளை ஆகும். அந்த இப்போ பைக்கு நாங்கள் ஃபோன் எடுத்து பார்த்தா போலீஸார் நாப்பி போடுவாங்க.
ஓ ஓகே ஓகே. பிறகு அங்கே அங்கே மதில் கேடாக்கணும்.
அதால் வந்து அதால் வந்து இதில் கனெக்ட் பண்ணால் சும்மா ஓடிக்கொண்டு சும்மா பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா இதுல
இப்போ டேங்க் பார்க்க ஒன்பது தசம் அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி என்ன சின்ன பார்க்க குட்டியாக இருக்குது.
ஆ ஆனா சின்ன பார்க்க சின்னனா இருக்குன்னு
இந்த இது ஷேப்பு நல்லா இருக்குது. இந்த ஏரோடைனமிக் அந்த காற்று இதுண்டக்கூடிய மாதிரி ஷேப்பில் இருக்குது.
லுக்கு நல்லா இருக்குன்னு. ஓகே ஓகே. கொண்டே விட்டா பலூன் பலூன் வருமா?
கீழே தான் இருக்குது.
அண்டை கீழே வச்சிருக்கிறாங்க சைலன்சர் வெளியில வேறு.
இந்த பெருசாக வந்து இங்காலி பக்கம் வராது, கீழே இருக்கும். Red colour cocaine wine red மாதிரி அங்கே ஒரு பர்பிளும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும்.
மற்ற இன்னொரு க்ரீனும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் ஒன்று இருக்குது.
பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த கலர்ஸ் வந்து எடுக்கலாம்,
ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தை கட்டிட்டு நீங்கள் லீஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
லீஸ் எடுத்துக்கொள்ளலாம். அது வாரண்டி கிளைம் பண்ணணும்னா bajaj showroom தான் சர்வீஸ் போட்டுக்கொள்ளலாம்.
சர்வீஸ் போடுவாங்க.
அங்கேயே பார்ட்ஸ்களும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் chankanai என்ற இடத்துல நிற்கிறோம். அதான் குறிப்பாக பார்த்தோம்னா Chankanai டவுன் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் சித்தங்கேணி பக்கம் ஒரு வரைக்கும் ஒரு ஐம்பது மீட்டரில் பார்த்தோம்னா இடக்கை பக்கத்தில் பாக்கியரட்னம் மோட்டர்ஸ் இருக்கு. அங்கே தான் வந்து நாங்கள் ஏன்னு பார்த்தோம்னா இங்கே புது bike இறங்கியிருக்கு. அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ பைக்கில் புதுசு புதுசாக நிறைய பைக்கில் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இங்கே வந்து Pulsar N one two five வந்து ஒரு bike வந்துருக்குது. அதை நாங்கள் இன்னைக்கு உள்ள போய் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி bike இருக்குது அதெல்லாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து அநேகமாக நான் தான் ஃபுல்லாக கதைக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் காணொலியை பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லிக் கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொள்ள போகிறேன். மறுக்கா காணொலியை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ உள்ள போவோம். இப்போ நாங்கள் ஷோரூமுக்குள்ள வந்துட்டோம். இங்கால தம்பியா இருக்கான் டூ கே சொல்லுவோம்.
ஓகே
நாங்கள் ரெண்டு தான் கதைக்க போகிறோம். நாங்கள் வீடியோ தான் எடுக்க வந்தோம். நாங்கள் ஷோரூம் ஓனர்ஸ் எல்லாம் இல்லை.
ஓனர் இல்லை.
அதை முதலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஷோரூம் வந்து திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எட்டு மணிலேருந்து பின்னர் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் என் ஒன் டூ ஃபைவ் இந்த bike தான் பார்க்க போகிறோம்.
bike பார்க்க
இப்போ வந்து இறங்கியிருக்கு. நீங்கள் வேணும்னா இதில் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது இன்னும் ரெண்டு bike நிற்கிது, இப்போதைக்கு புக்கிங் இல்லை. சரி, இப்போ இந்த bike என்ன மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சதே சொல்ல போகிறோம். என்ன தெரிஞ்ச சில விஷயங்களை நாங்கள் என்ன இப்போ தச்சமே இப்போ நாங்கள் தான் ஓனர்ஸ் ஆகிருக்கிறோம்.
எங்களை தெரிஞ்சாச்சான்னு சொல்ல போகிறோம். ஏண்டா நாங்கள்லாம் இன்றைக்கு சொல்ல போகிறோம் படிவா.
என்ன அப்படியே முதலாவது பார்த்தோம்னா வீல் வீல் வந்து அலோ வீல் என்ன Alloy wheel இருக்குது.
Okay okay. Alloy wheel okay.
மற்ற வந்து முன்னுக்கு டிஸ்பிளே இருக்குது.
Disc brake மற்ற C C B S brake system என்ன
disc brake அப்படிங்க C B S brake system இருக்குது. அதாவது சிபிஎஸ் என்னென்னு பார்த்தோம்னா நாங்கள் பின் பிரேக்கை பிடிக்க முன்னுக்கும் லைட்டாக அப்ளை ஆகும்.
பின் பிரேக் இந்த பாருங்க.
என்ன ஆ இங்கே முன்னுக்கு முன்னுக்கும் லைட்டாக கொஞ்சம் ஒரு நாற்பது வீதம் ஐம்பது வீதம் இதில் வந்து அப்ளை ஆகும்.
பின் பிரேக் பிடிக்க முன்னுக்கும் கொஞ்சம் அந்த நாற்பது வீதம் வேலை செய்யும்.
அந்த பிரேக் சிஸ்டம் இருக்குது.
ஓகே.
மற்ற டயர் பார்த்தோம்னா டயர் நம்பர் வந்து நூறு இங்கில் எண்பது என்ன ஹண்ட்ரட் பை எயிட்டி நம்பர் இருக்குது.
நூறுங்கள
மற்ற எம்ஆர்எஃப் டயர் தான் இருக்குது.
எம்ஆர்எஃப்.
நார்மலாக அந்த அகலம் வந்து வராது. இந்த ஒன் டூ ஃபைவ் தானே சின்னதாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, பெருசாக இருக்குது.
ம் அகலம். ஆனால் முன் டயரை விட பின் டயர் கொஞ்சம் அகலம் கொஞ்சம் அகலம்.
அப்படியே நாங்கள் இப்போ வந்தோம்னா இங்கால சஸ்பென்ஷன் என்ன இது வந்து டெலஸ்கோபிக்.
ஓகே ஓகே.
அதை வந்து இது வந்து முன்னுக்கு கவர் பண்ணியிருக்கு. மேலே வந்து நார்மலாக ஒரு கவர் பண்ணியிருக்கு.
கவர் ஒன்.
இந்த வளமையாக வர்ற மாதிரி தான் வெறும் ஒரு இதுக்காண்டி லுக்குக்காண்டி கவர் பண்ணியிருக்கு.
இது காரணம் இல்லை, சும்மா லுக்குக்காண்டி என்ன.
சும்மா லுக்குக்காண்டி கவர் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஓகே.
ஏன்னா வந்து பார்த்தோன்னே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்க்கவே பார்த்த விஷயம் இதுதான் வித்தியாசமாக இருக்குது.
ஓ
அது சும்மா நார்மலாக கவர் பண்ணியிருக்கு.
கூடுதலான பைக்கில் இப்படி இல்லை என்ன ஒரு நார்மலாக அப்படியே தெரியக்கூடிய
இல்லை நார்மலாக தான் இருக்கு. மற்ற அந்த என்எஸ் டூ டூ ஹண்ட்ரடுக்கெல்லாம் அப்சைட் வந்து வந்தது.
அப்சைட்.
இது அப்படி இல்லை, சும்மா நார்மலாக கவர் பண்ணியிருக்குது.
Okay okay.
அப்படியே இங்கால ஃபேஸுக்கு வந்தோம்னா ஒரு ரோபோட்டிக் மாதிரி இருக்கும். ஃபேஸு ஸ்டார்ட் பண்ண தான் லைட் வரும்.
லைட் இது ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் தான் தெரியுமே.
ஃபுல்லாக வந்து எல்இடி லைட் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வரும்.
அதிலே பார்த்தோம்னா நாங்கள் இங்காலி பக்கம் இருக்கிற வந்து பாஸ் போட்டு கொள்ளலாம்.
பாஸ்.
இதில் வந்து பாஸ் போடலாம். அதே சுவிட்சில் வந்து லோ பீம் ஹை பீம் வந்து செட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
அதே வந்து செட் பண்ணலாம். அப்படியே பார்த்தோம்னா இது வந்து ஃபுல்லாகவே எல்இடி, இதில் இருக்க ஃபுல்லாக சகலம் வந்து எல்இடியாக இருக்கும். சிக்னலை போட்டோம்னா சிக்னல் வந்து இங்கால கலஜன் லைட், ரெண்டு சிக்னல் வந்து கலஜன் லைட்ல இருக்குது பாருங்க அங்காலே. ஓகே, இப்படி வந்து முன்னுக்கு பார்த்துட்டேன். இங்கே வருவான், மீட்டர் பாக்ஸுக்கு வருவான்.
மீட்டருக்கு வரும்.
ஒன் வருது ஹாய் அண்டு வருது, ஹாய் வருது.
ஹாய் ஹாய்ன்னு காட்டுது பாருங்க.
அப்படி வந்து இதில் வந்து நியூட்ரல் காட்டும், மற்ற இன்ஜின் இது காட்டும்.
இன்ஜின்ல எதுவும் பிரச்சனை என்றா காட்டும் என்ன
ம் பிரச்சனை காட்டிக்கொள்ளும். டைமும் வருது என்ன, டைம் செட் பண்ணணுமாக்குமே.
டைமும் பேர். ஓகே ஒன்பது பதினெட்டா என்னது?
ஒன்பது பதினெட்டு ரெண்டு காட்டுது.
ஐயோ மற்ற ஃபியூல் ஃபியூல் காட்டுது.
இப்போ ஒரு மணி ஆகுது. ஓகே, ம் ஃபியூவல் இது காட்டிக்கொள்ளுது. இதில் வந்து நாங்கள் அந்த செட் பண்ணி கொள்றதுக்கு இதில் வந்து ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது. இந்த சுவிட்சை அமர்த்த அமர்த்த அங்கே நாங்கள் இதை மூட்டர்கள் மாற்றி கொள்ளி கொள்ளலாம்.
மூடு மாத்திரை என்ன?
பாருங்க, அது ஒன்று பார்த்து பாருங்க.
ம் ம்
இதை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதில் வந்து ப்ளூடூத்தும் கனெக்ட் பண்ணலாம். இந்த இப்போ நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், இப்போ பைக் ஓடிக்கொண்டிருக்க ஒரு மெசேஜ் வந்துட்டு என்றால் இப்போ பைக்கு நாங்கள் ஃபோன் எடுத்து பார்த்தா போலீஸ்காரன் ஆப்பி போடுவாங்க.
ஓகே ஆ போட் ஓகே ஓகே அப்புறம் அங்கே அங்கே மதில் கேடாக்கணும்.
அதால வந்து அதால வந்து இதில் கனெக்ட் பண்ணா சும்மா ஓடிக்கொண்டிருக்க சும்மா பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா இதில்
அப்போ வந்து இப்படி குனிஞ்சியே தட்டி கொண்டு வந்த வேண்டாம்,
அப்புறம் இதில் தட்டி போட்டு ஹலோண்டா அங்கே மதிலுக்கு ஓடும்.
அங்கே சரி கொண்டே விட்டு இருக்க வேண்டியார். அதால வந்து நார்மலாக கனெக்ட் பண்ணி எமர்ஜென்சி என்றால் சும்மா நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம்.
எமர்ஜென்சியில் பா
இப்போ மேப்புகளும் பார்க்கலாம் நினைக்கிறோம். அதாவது வந்து இப்போ நாங்கள் ஃபோன் எடுத்து பார்க்காம இதில் மேப்புகள் எழுதி கொள்ளலாம். அப்படி இதில் பார்த்துக்கலாம். இவ்வளோ வந்து இதில் இருக்குது. நீங்கள் ப்ளூடூத் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதில் வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது, ஓட்டோ அசிஸ்டன்ட்.
ஓட்டோ
இது என்னத்துக்கு உதவும் டாப்பன்?
ஆ ஆ
இது வந்து இப்போ டிராஃபிக்கில் நிற்க பத்து செகண்ட்ல ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும்.
டிராஃபிக்ல நிற்க. ஆ ஓகே, இப்போதைய பைக்குகளுக்கு வருது என்ன?
ஆ
ஓகே, அவ இப்போ வந்து நாங்கள் ஓட்டோ ஆஃப் ஆயிரும், கிளச்சை பிடிச்ச ஸ்டார்ட் ஆயிரும்.
அப்புறம் கிளச்சை பிடிக்க ஸ்டார்ட்.
ஓகே, இப்போ இப்போதைய இதுக்கெல்லாம் வருது.
புராண பைக்கில் இப்படி இந்த சிஸ்டம் வருது என்னப்பா? இப்போதான் அந்த புது பைக்குகள் எல்லாத்துலேயுமே இந்த சிஸ்டம் வந்தோன்னு இருக்குது.
அது ஒரு நல்ல இதாக இருக்குது பிரச்சனையில். ஃபோன் நல்லா இருக்கு.
ம்
மற்ற சவுண்டே உங்களுக்கு செக் பண்ணுவோம். சவுண்டு நல்ல சவுண்டு, செம சவுண்டு உண்டு. இதில் இன்னொரு விஷயம், இப்போ நாங்கள் இப்போ திறப்பை போட்டுட்டு சும்மா இருக்கா ப்ரெஸ் பண்ணால் சரி ஸ்டார்ட் ஆயிடும்.
ம் ஒரு ப்ரெஸ் பண்ணாங்க அந்த ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகுது என்ன?
ஒரு சத்தம் அந்த இப்போ நாங்கள் வெகோ எல்லாம் உடையக்க இந்த ஒரு கிராக் ஒன்று சத்தம் ஒன்று இருக்கும்.
ஓ கிச்சு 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 கிச்சுங்க அடிச்சு நோ
இந்த சத்தம் ஒன்று இல்லை நார்மலாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு காரணம் என்னென்னு சொல்லிக்கிறோம்னா ஐஎஸ்சி என்ன இண்டிகேட்டர் ஸ்டார்டர் ஜென்ரேட்டர் இருக்கும்.
ஐயா
அந்த இதால் வந்து அப்படி நார்மலாக ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இதை பார்த்துட்டேன். ஃபுல்லாக அநேகமாக காட்டியிருப்போம் நினைக்கிறேன். வேண்டா வேறு மிஸ் பண்ணாங்க.
மற்ற ஒரு கேண்டில் கொஞ்சம் இதான் என்ன?
ஓ, அதாவது அந்த ஃபீல் பைக் இதுன்ற மாதிரி இருக்கு.
ஓகே ஃபீல் பைக் மாதிரி தான்.
இந்த இதுவும் அப்படிதான், அந்த இன்ஜினை கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி விட்ட மாதிரி இருக்குல்ல.
டேங்கை பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கையளவு தான் பாருது.
ம்
மற்ற மற்ற பைக்கில் பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய லெவலில் டேங்க் இருக்கு.
பெருசாக இருக்கும், நல்ல அகலமாகவும் இருக்கும், நல்ல ஒரு வண்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ஆ நல்ல பெரிய இதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்னதாக தான் இருக்குது. இந்த ஃபீல்டு பைக்குக்கு வர மாதிரி தான்.
நார்மலான ஒரு சைஸ். ம் மற்ற சீட் வந்து வந்து கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்குது. இருக்கிற சீட் வந்து நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
அதான் என்ன ஓவரால் சீட் நல்ல பெருசு, பின் சீட்டும் பரவாயில்லைன்னு சொல்லலாம்.
ம்
எனக்கு இப்போ வர பைக்குகளுக்கு இந்த அளவு சீட் வராது பரவாயில்லைன்னு சொல்லலாம்.
ஓகே, ம் பரவாயில்ல இருக்கும். மற்ற வந்து இப்போ டேங்க் அண்ட் பார்க்க ஒன்பது தசம் அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி என்ன சின்ன பார்க்க குட்டியாக இருக்குது.
ஆ ஆனால் சின்ன பார்க்க சின்னனா இருக்குண்ணே,
மற்ற இந்த இது சேப்பு நல்லா இருக்குது. இந்த ஏரோடைனமிக் அந்த காற்று இதுண்டக்கூடிய மாதிரி ஷேப்பில் இருக்குது.
லுக்கு நல்லா இருக்குண்ணே. ஓகே ஓகே
மற்ற வந்து லிட்டருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் அறுபது போகுமா.
ஐம்பத்தி அஞ்சு அறுபது
இப்போ நாங்கள் சும்மா ஆஃப் ரோட்டில் ஓடுற மாதிரி ஒரு ஐம்பத்தஞ்சு, ஹை ஹைவேல ஓடுற மாதிரி ஒரு அறுபது வரைக்கும் போகலாம்னு சொல்லியிருக்கணும்.
ஐம்பத்தஞ்சு அறுபது
மற்ற வந்து இந்தியாவில் வந்து ஒரு கார்டு ஒன்று, லெக் கார்டு என்ன நாங்கள் பேர் சரிஞ்சிட்டு முளை போகிறோம்டா இதை முதல்ல முட்டி இந்த முழங்காலில் தேவைப்படுறது வந்து.
கொண்டே விட்டா பலூன் பலூன் வருமா?
ஆனால் என்னது அதுவும் சொல்லிடல, இப்போ ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் என்று சொல்லிடலாம். அது நாங்கள் இதன்றதை பொறுத்து.
மற்ற இங்கே ஒரு விஷயத்தை மறந்து இங்கே இங்கே பாருங்க,
இப்போ நீங்கள் ஃபோனில் சார்ஜ் இல்லை, இதில் ஒரு ஸ்டாண்டை போட்டுட்டு ஃபோனை வச்சுக்கிறீங்கன்னா யூஎஸ்பி அடிச்சு போட்டு தண்ணி சார்ஜ் போட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
யூஎஸ்பி அடிச்சு சார்ஜ் கொழி கொள்ளலாம். இப்போ இந்த பைக்குகளுக்கு இது கூடுதலாக வருது.
இதில் மட்டும் அந்த மழைக்கு தண்ணி போகாமல் ஒரு இது இருக்குது.
ம்
ஓகே, இப்படியே பார்த்து ஒன்று வந்துட்டோம். அப்படி இங்கே வந்து இன்ஜின் என்ன, இதான் அந்த one two five power engine இருக்குது.
இன்ஜினை பற்றி. ம்
அப்படி எங்களை கியர் இருக்குது, கியர் பாக்ஸ் இந்த அந்த கியர் நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. கீழே ஒன்றும் நியூட்ரல், மேலே அஞ்சு வரைக்கும் போகுது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு கியர் என்ன? அஞ்சு கியர்.
மற்ற வந்து இது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல் இருக்குது.
ஓகே.
அப்படி இதில் பார்த்தோம்னா அந்த சிஓ டூ இதை வச்சு அந்த ஃபியூவல் இன்ஜெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இதை கொடுக்குறதுக்கு ஒரு சென்சரும் இருக்கு என்ன.
ம் கியரை மறக்க மாற்றி பார்ப்போம்.
மற்ற வந்து கியரை மாற்றி பார்ப்போம்.
இதில் காட்டுது வேறு
ஓகே, இதில் வந்து நியூட்ரல் இருக்குது, சில்லு சுத்தணும்.
மேலே.
ஓகே, ஒன்று விழுந்துட்டுது. நாங்கள் இந்த நியூட்ரல் திருப்பி மேலே வரைக்கும் ரெண்டு மூணு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு வரைக்கும் போகுது.
ஓகே
இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தள்ளி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
அஞ்சு வரைக்கும் போகலாம். இப்போ நாங்கள் நார்மலாக உழைக்க ஹைவேல உழைக்க அஞ்சு வரைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
ஓகே, இப்படி வந்து வேண்டாம் பின்னுக்கு பிறகு இஞ்சால சாரி கார்டு எல்லாம் இருக்கு என்ன.
வயசானவங்கள் இப்போ என்ன ஓரளவு சாரியோட இருக்காங்க
இப்போ ஒரு அம்மா அம்மா மேலே ஏற்றி கொண்டு வைக்க, சாரியோட ஏற்றி கொண்டு வைக்க ஒரு சிக்கப்படாமல் ஒரு காட்டுக்கு இருக்கும்.
காட்டுகிறது.
இங்கால வந்து ஒரு கால் வைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது.
ம்
அப்படியே வந்து வேண்டாம் பின் டயர், பின் டயர் வந்து நூற்றி பத்து என்பது என்ன அந்த சைஸில் இருக்குது.
நூற்றி பத்து. ம் ஃப்ரண்ட் டயரை விட பின்னு பின் டயர் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் அகலம்.
வித்தியாசம் முன்னுக்கும் இதுக்கும் வித்தியாசம் கொஞ்சம் அகலம். அதை விட வந்து இங்கால ஹலஜன் சிக்னல் லைட்.
ம் கலஜன் சிக்னல் என்ன?
அப்படியே பிரேக் எப்படி ராப்பன் பிரேக் லைட்டு வந்து அந்த வளமையான bajaj மாடல்லே வந்து வந்திருக்குது.
ம் மற்ற இதில் என்ன வித்தியாசம் செஞ்சு பாருங்க.
அப்படி
கிக்கர் கிக்கர் வந்திருக்கு இந்த bike.
கிக்கர் இருக்குது.
இந்த மோ
இந்த நூற்றி எண்பது சிசிக்கு மேலே இந்த கிக்கர் கட் பண்ணுறாங்க. ஆனால் இது ஃபியூவல் இன்ஜெக்ஷன்றாலும் கிக்கர் இருக்குது.
கட் பண்ண.
இப்போ பேட்டரி போயிட்டாலும் நாங்கள் கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
அதை விட வந்து இதுக்கு சைலன்சர் வந்து இந்த கீழே தான் இருக்குது.
அண்டை கீழே வச்சிருக்கிறாங்க சைலன்சர் வெளியில வேறு போல தான் கீழே.
இந்த பெருசாக வந்து இங்கால பக்கம் வராது, கீழே இருக்கும். என்எஸ் டூ ஹண்ட்ரட் போல் கீழே இருக்கும். கீழே இதுக்கு மொனோசொக்கர் என்ன மொனோசொக்கர் இருக்கும். இதால் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா ஒரே ஒரு பிளக் தான் வருது என்ன.
ம் ஒரே ஒரு பிளாக்
இதில் வந்து அந்த டிஸ்கவரி தான் அந்த ரெண்டு என்ன டிடிஎஸ் என்ன இதில் வந்து அந்த ரெண்டு பக்கம் பிளக் வர்ற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, இந்த bike வந்து ஒரு பக்கம் மட்டும் பிளக் வந்திருக்கும். அடுத்த இன்ஜினை பற்றி சொன்னோம்னா பன்னெண்டு பிஎஸ் வரும் என்ன, பன்னெண்டு பிஎஸ் வரும், பதினொன்று நியூட்டன் மீட்டர் டோக்கா இருக்கும்.
பன்னெண்டு பிஎஸ் பவர் நியூட்டன்.
இப்போ இந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
ஓகே ஓகே. மற்ற வாரண்டியும் இருக்கு என்ன?
உண்மையிலே வாரண்டியும் இருக்குது. வாரண்டி வந்து எவ்வளோடா
முப்பதாயிரம் வரைக்கும் வாரண்டி இருக்கு. அதை தாண்டி இப்போ முப்பதாயிரம் ஓடாட்டி ரெண்டு வருஷத்துக்கும் வாரண்டி இருக்கு.
ரெண்டு வருஷம். இப்போ அந்த ரெண்டை தான் எது முன்னுக்கு வருதோ அது வரும்.
முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் முப்பதாயிரம் ஓடிட்டீங்கன்னா அது முதல்ல கிளைம் ஆகும்.
ஓகே
அப்படி இல்லையண்டா இப்போ ரெண்டு வருஷம் வந்துட்டேன்டா அது முதல்ல கிளைம் ஆகும். அது நீங்கள் ஓடுறதை பொறுத்து இருக்கும்.
ஓகே ஓகே. இந்த இப்போ பைக்கில் மூணு கலர் இருக்கு.
மற்ற மூன்று கலர், ஒன்று வந்து இது ஒரு ரெட்டும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி, கொக்டைன் வைன் ரெட்டுன்ற மாதிரி, அங்கே ஒரு பர்பிளும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும்.
என்னென்ன கலர்? மற்ற இன்னொரு க்ரீனும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் ஒன்று இருக்குது.
பிளாக் சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த கலர்ஸ் வந்து எடுக்கலாம். தற்சமயம் இப்போ இந்த ரெண்டு பைக்கும் புக்கிங் இல்லை. இதை வந்து நாங்கள் பாக்கியரத்னம் ஷோரூமில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து இருபது சாரி இன்றைக்கு வந்து ஆறாம் தேதி அஞ்சாம் மாதம்.
ஆறாம் தேதி
தற்சமயம் புக்கிங் இல்லை. நீங்கள் தேவையான வந்து புக்கிங் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட வந்து அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு கிழமை ஆகும் என்ன
ரெண்டு கிழமையாக ஆகும். நீங்கள் புக் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கிழமைக்குள்ள எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட என் ஒன் சிக்ஸ்டியும் பேர் தானே, என் ஒன் சிக்ஸ்டி ப்ரீமியம் அதுக்கு வந்து புக்கிங் போட்டுக்கொள்ளலாம்.
ஆனால் இந்த இந்த bike என் ம்
மற்ற இதுல சர்வீஸுகள் வந்து நாங்கள் வாரண்டி கிளைம் பண்ணணும்னா bajaj showroom தான் சர்வீஸ் போட்டுக்கொள்ளலாம்.
சர்வீஸ் சர்வீஸ் போடுவாங்க.
அங்கேயே பார்ட்ஸ்களும் எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ சர்வீஸ் போடலாம். முதல் ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ நினைக்கிறேன். மிச்சம் வந்து நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளணும்.
ம் முதல் ரெண்டு ஃப்ரீ.
பார்ட்ஸ்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, வாரண்டி எல்லாம் சொல்லிட்டோம். இனி நாங்கள் என்ன வேறு என்ன பார்க்காம விட்டுனாங்க இதில் பின்னுக்கு வந்து ட்ரம் பிரேக், அதாவது அந்த நூற்றி இருபத்தஞ்சு சிசின்னா அந்த இதெல்லாம் வேறு முன்னுக்கு வந்து ஒரு டிஸ்பிளேக்கு நீங்கள் வந்து பின்னுக்கு ஒரு ட்ரம் பிரேக் வரும். அது மாதிரி கூட வரைக்கும் தான் அந்த ரெண்டு பக்கம் டிஸ்பிளேக் வைக்கிற மாதிரி வரும்.
ம்
மற்ற வந்து இது ஒரு ஃபைபர் மெட்டீரியல் பிளாஸ்டிக்கில் வேறு, முன்னுக்கு இது வந்து மெட்டலாக இருக்குது. ஓகே, அதை விட வந்து நாங்கள் இதுக்கு மேலதிகமாக எங்களுக்கு தெரிஞ்ச சொல்லணும் என்றால் விலை விலைன்னு பார்த்தோம்னா ரெண்டு விதமாக நாங்கள் இதை பெறலாம்.
விலை
ஒன்று ரெடி கேஷ் எடுக்கலாம், இன்னொன்று வந்து நாங்கள் லீசிங்கில் போடலாம். முதலாவது ரெடி கேஷ் எடுக்க போறோம்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா இன்றைக்கு காசை கட்டி நீங்கள் ரெடி கேஷில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஐயாயிரம் எட்டு
அதுலேயும் வந்து ரெடி கேஷ்ல இப்போ நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ இருக்கு.
லீஸில்
இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் பைக்கை ரெஜிஸ்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு ஏழாயிரத்தி பத்து ரூபா கட்டுவோம்.
ஏழாயிரம்
அதே மாதிரி லீஸ் லீஸ் எவ்வளோ ஆப்பன்
ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தை கட்டிட்டு நீங்கள் லீஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
லீஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ இருக்குது. லீஸ் என்றால் கொஞ்சம் கூடவா இருக்கும், பதினோராயிரத்தி பத்து ரூபா வரும். அந்த இதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பதினோரு. ஓகே ஓகே,
மற்ற வந்து தற்சமயம் ரெண்டு bike இருக்கு. நாங்கள் ஏற்கனவே சொன்னதான் நீங்கள் வந்து புக் பண்ணிருக்கலாம். புக்கிங் வந்து காசு இல்லை, ஃப்ரீ தான். எங்கேன்னு பார்த்தோம்னா சங்கான பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாங்கள் சித்தங்கேணி பக்கம் போகிறோம்னா ஒரு ஐம்பது மீட்டர் இடது பக்கத்தில் பாக்கியரத்னம் ஷோரூம் இருக்கு, அங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இதான் பக்கத்தில் இருக்கு.
ஓகே, எங்களுக்கு தெரிஞ்ச சகல விஷயங்களையும் சொல்லிட்டேன். இதுல சின்ன தவறுகள் எதுவும் இருந்தால் மன்னிச்சு கொள்ளலாம்,
சொல்லியிருக்கிறோம். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை போடுவோம்.
கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளலாம். ஏண்டா ஏண்டா இதுல வந்து நாங்களே காய்ச்சி ஒரு காலம் நாங்கள் வீடியோல இப்படி காய்ச்சே இல்லை, இந்த வீடியோல நாங்களே காய்ச்சி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கலாம்.
ரிப்ளை பண்ண
இதுக்கு முழுக்க முழுக்க Jaffna தனுஷ் தான் இதுதானே ஃபுல் இது நியூஸ்.
ஓ
ஓகே, நாங்கள் பார்த்துட்டோம், ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். மற்ற யாரும் வந்து காணொலி புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம எந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை டூ கே ஸ்லோ நாங்கள் Jaffna தனுஷ் நாங்கள் உங்கள் துவா எல்லா சேனலையும் வந்து அங்களை காணிடா உங்கள் துவா எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
அது போட்ட ஆளை காணையிலையா என்னது?
ஓகே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.